வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்த ஒரு மிக முக்கியமான விடயம் என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் மற்றும் முன்னணி ஊடகங்கள்ல தற்போது பெருமளவு விவாதிக்கப்படக்கூடிய ஒன்றா உருவெடுத்திருக்கின்றது. என்ன அந்த விடயம்ன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட பத்து தொகுதிகள்ல ஒரு தொகுதியில இரண்டாம் இடமும், எஞ்சி இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதியில, அதாவது ஒரு தொகுதி அப்படின்னாக்க தருமபுரியில இரண்டாம் இடமும், மீதம் இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதிகள்ல மூன்றாம் இடமும் பெற்று ஏறத்தாழ பத்தொன்பது லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கின்றது பாட்டாளி மக்கள் கட்சி. இதனை சதவீதமாக கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க நான்கு புள்ளி இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை தக்க வச்சிருக்கின்றது பத்து தொகுதிகளில் போட்டியிட்டு. இதற்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவங்க என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்வாங்க, ஏன்னா இந்த பர்சன்டேஜ் போதுமானு கேட்டா நிச்சயம் போதாது. இதை வைத்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இலகுவா அணுக முடியுமானா நிச்சயமா கிடையாது. அப்ப அவங்க அடுத்தடுத்து என்ன ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுப்பாங்கன்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துலதான் மற்றொரு விடயம் என்பது பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய பேசக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. என்ன அப்படின்னாக்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேண்டிடேட்டா அறிவிச்ச போதே பாஜகவினுடைய தலைமை என்ன முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா, தமிழகத்தை சார்ந்த இரண்டு அல்லது மூன்று நபர்களுக்கு இணை அமைச்சர் பதவியோ அல்லது அமைச்சர் பதவியோ கொடுப்பதற்காக அவங்க தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த குட் புக்ல திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுடைய பெயருமே இடம்பெற்றிருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா நாம வந்து ஒரு மத்திய அமைச்சர் இணை அமைச்சர் ஏதாவது ஒண்ணு கொடுத்துடலாம், சுற்றுச்சூழல் சார்ந்ததோ ஏதாவது நம்ம ஒண்ணு அவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும், அவங்க நம்மளுடைய அமைச்சர் இடத்துல இருந்திருக்காங்க, அமைச்சரவையில் இடம் பெறாங்கன்னா நல்லா இருக்கும், ஏன்னா அவங்களுக்கு அந்த வெல் நாலேஜ் பர்சன் திருமதி சௌமியா அன்புமணின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த கேபினெட் அமைச்சர்களுக்கான சூசபிள் பர்சனாலிட்டி பர்சனா திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை சூஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. நிச்சயமா அவங்க அதற்கான முயற்சிகள் முக்கியத்துவத்தை கொடுப்பதற்கான ஆயுத்தமாக இருந்தாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லியா யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் இருபதனாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல பிளஸ் இருபதாயிரம் பிளஸ் ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைந்திருக்கிறாங்க. நிச்சயம் வெற்றி அடைந்து விடுவார்கள், வெற்றி அடைந்து விட்டாங்கன்னா அவங்களுக்கான அந்த பொறுப்பை நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு எல்லோரினுடைய எதிர்பார்ப்பும் மத்தியினுடைய எதிர்பார்ப்பும், அதாவது பாஜகவினுடைய தலைமை எதிர்பார்ப்பும் இருந்த சூழல்ல தான் இப்ப அவருடைய தோல்வி என்பது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில நடந்தேறி இருக்கின்றது, நிகழ்ந்துள்ளது. இப்ப வந்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எந்த விஷயத்தை பெருசா பேசுறாங்கன்னா, பாமக வந்து பத்து தொகுதியிலுமே தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க, சௌமியா அன்புமணியுமே இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசம் பிளஸ் ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பொறுப்பு, இந்த பதவி கிடைக்குமா, இந்த ராஜ்யசபா, அதாவது என்ன இன்னொரு விஷயம் இருக்குதுன்னா, ஒண்ணு ராஜ்யசபா எம்பி ஆகலாம், இல்லைன்னாக்க இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரா மாறலாம். இப்போ ஓட்டுல மக்கள் மத்தியில வாக்கு வாங்கி அப்ப இவங்க அதுல தோல்வி அடைஞ்சிட்டாங்க. பாஜக இவங்களுக்கு ராஜ்யசபா பதவி கொடுக்குமா? அதுலயும் இன்னும் சில ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா கொடுப்பாங்க, அவங்க வந்து மீண்டும் வந்து அமைச்சரவே ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு சில சமூக ஊடகங்கள் பேசு. முன்னணி ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா இதை ஒரு கேள்வியா முன் வச்சிருக்கிறாங்க. ராஜ்யசபா எம்பியா பதவி இருக்கிறாரா சௌமியா அன்புமணி, அதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்குதா, அது உண்மையான்னு சொல்லிட்டு அதை விவாதமா எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம டீட்டெயிலா பேசி ஆகணுன்ற ஒரு சூழல் என்பது இங்க ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு என்னன்னா, அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில வின்னிங் பர்சனாலிட்டியா மாறிட்டாங்க அப்படின்றதுனா அவங்களுக்கு நிச்சயமா வந்திருக்கும், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா இப்போ அந்த கேள்விக்குறிக்கு விடை என்ன அப்படின்னாக்க, இது குறித்து பாஜகவினுடைய தலைமை எந்தவித ஒரு அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தையுமே நடத்தல. காரணம் என்னன்னு கேட்டா, ராஜ்யசபா எம்பியா கொடுக்கணும்னா மினிமம் எம்பிஸ் வந்து அந்த பார்ட்டிக்குள்ள இருக்கணும், இல்லைன்னா கூட்டணி பார்ட்டிக்குள்ள இருக்கணும். இதுதான் base terms and condition norms. அதுதான் இப்ப அதிமுகவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அப்ப எதை வச்சு கொடுத்திருந்தாங்க அப்படின்னாக்க, அவங்க கட்சிக்குள்ள அவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தது, அவங்க எல்லாமே எம்பிஸா இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்தாங்க. அடுத்து சி வி சண்முகம் அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த சூழல்ல என்ன அப்படின்னா, பிஜேபியில வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் எம்பிஸ் இருக்கணும், அவங்க ஆதரவு கொடுத்து இவங்க ராஜ்யசபா எம்பியா சூஸ் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏடிஎம்கேவிலே பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பி யாருக்கும் கிடையாது. காரணம் என்னன்னா அவங்களே யாரும் எம்பியா ஆகலை. அவங்க வந்து டிஎம்டிஏக்கு கொடுத்த அந்த ராஜ்யசபா எம்பி சீட்டுமே இப்போ கேன்சல் தான் இருக்குது. ஸோ இன்னும் வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா இருக்குது. பட் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு பிஜேபி போகாது. காரணம் என்னன்னாக்க, அவங்க இருக்கக்கூடிய சூழலே இப்போ பெரும்பான்மை நிரூபிக்க முடியாத சூழல்ல இருக்கிறாங்க. வேறு சில கூட்டணி கட்சிகளுடைய உதவியை நாடி கொண்டிருக்கிறார்கள். இப்ப சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் யாதவ் அவங்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, கோட் பண்றாங்க அப்படின்னாக்க, சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், எங்களுக்கு இணையமைச்சர் பதவிகள் கூடுதலா வேணும், எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேணும்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தங்களுடைய ஆட்சியை அமைப்பதற்கு யார் நம்மளுடைய கூட்டணிக்குள்ள வராங்களோ, யார் வின்னிங் பர்சன்டேஜ் அதிகமா வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பதவியோ ராஜ்யசபா எம்பியோ போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஏன் இதை தேவையில்லாம விவாத பொருட்டா மாத்தி, விவாத பொருட்டா மாத்துறது கூட ஒரு ஆரோக்கியமானதான் ஏத்துக்கலாம். ஆனா இதுதான் உண்மை, இதுதான் நிச்சயம், அவங்க இப்படிதான் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு மாய பிம்பத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட தொகுதிகள்ல தோல்வி அடைந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அக்கட்சியினுடைய தொண்டர்கள் ஒரு மன சஞ்சலத்துல இருக்கிறாங்க. அது சஞ்சலம் மீன்ஸ் எப்படி சொல்றதுன்னா ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க. எப்படின்னா மத்த கட்சியெல்லாம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா சே ஓ அது அவ்வளவுதான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா பாமக பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது.
இப்ப அன்புமணி அவர்களுடைய துணைவியார் திரு சௌமியா அன்புமணி அவர்கள் தோல்வி அடைந்த போது ஒவ்வொரு பாட்டாளிகளினுடைய உணர்ச்சி எப்படி இருந்ததுன்னா, தன்னுடன் பிறந்த ஒரு அக்காவாக, தன்னுடன் பிறந்த ஒரு தங்கையாக, தங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணே தோல்வி அடைந்தது போல் தான் உணர்ந்தாங்க. அது போலதான் பிற தொகுதிகளுமே எஞ்சிருக்கக்கூடிய ஒன்பது தொகுதியிலுமே அவங்களுடைய வேட்பாளர்கள் தோல்வி அடையக்குள்ள அந்த தொகுதி மக்கள் தங்களுடைய இல்லத்தில் ஒருவராக பார்த்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய அப்படி உணர்வு மிக்க இந்த இனத்தை ஏமாற்ற வேண்டும், உதாசீனப்படுத்த வேண்டும், விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற பொய்யான தகவல்களை சமூக ஊடகத்துல கேலி செய்யும் விதமாக, கிண்டல் செய்யும் விதமாக சில ஊடகங்கள் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறீங்க. அதை நிறுத்திக்கிங்க. நாங்க ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெல்லாமல் இந்த மண்ணில் வீழ மாட்டோம். எங்களுக்குள்ள சின்ன சின்ன குறைநிறைகள் இருக்குது. அதை எங்களுடைய தலைமை முழுமையா அலசி ஆராய்ஞ்சு அதற்கான அடுத்த கட்ட தீர்வு என்ன, அதை அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத அவங்க ரெக்டிஃபை பண்ணி நிச்சயமா கொண்டு வருவாங்க. ச அவங்களுக்கு வந்து இப்போ சௌமியா அன்புமணி அவர்களுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி ஆகணும்னோ இல்லை வேறு மாதிரி வந்து கேபினெட் அமைச்சர், அதாவது எப்படி சொல்றதுன்னா அவங்க வந்து இந்த பிஜேபியை வந்து பெரிய அளவுல pmk அப்ரோச் பண்ணி அப்படி இப்படி அழுத்தம் கொடுத்து அப்படிலாம் எந்த அவசியமும் கிடையாது. மக்களை நம்பினோம். பாத்தீங்கல்ல, திருமதி சௌமியா அன்புமணி அவருடைய பிரஸ் மீட்டை பார்த்துக்க கூட எதிர்கட்சி, அதாவது நாங்க எதிர்கட்சியா நினைச்ச திமுக அந்த மணி வந்து வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு, அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய அந்த அந்த மேன்பமைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு த தத்துவம் தத்துவம் மீன்ஸ் மனப்பக்குவம் எல்லாமே அதில் அடங்குது. அவங்க சொன்ன வார்த்தையே அதுதான். இது வந்து அந்த மக்கள் ஒரு தத்துவமாகவே தான் பார்த்தாங்க. நான் வெற்றி பெற்றிருந்தால் நாடாளுமன்றத்திற்கு போய் பேசிக்கிட்டு இருந்திருப்பேன். நான் தோல்வி அடைந்தாலும் நாடாளுமன்றத்தில் இருப்பவர்களை பேச வைப்பதற்கு என்னால் நான் முயற்சிகளை மேற்கொள்ளும். நான் அப்படியான ஒரு பெண்மணிக்கு இந்த பதவி அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஊடகங்கள் ரொம்ப கவலைப்பட வேணாம் பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சு. எது எப்போது எப்படி நடக்க வேண்டுமோ அது அப்படி நிச்சயம் நடக்கும். இந்த ராஜ்யசபா எம்பி வரப்போகுது, அவங்க வந்து மத்தியனுடைய அமைச்சராக போறாங்க, எல்லா வார்த்தையுமே ஒரு ரூமர்ஸ் தான். அவங்க வந்து பிஜேபி தரப்புல ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்க வந்து வெற்றி பெற்று விட்டால் உங்களுக்கு மத்தியனுடைய அமைச்சர் பதவி, இணையமைச்சர் பதவி கொடுக்குறோம். ஸோ எதிர்பாராத விதமாக அந்த வெற்றி தோல்வியான தருணத்துல அந்த வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டா அது பெருமளவு கேள்விக்குறிதான். ஏன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பாஜக சைட்ல இருந்து எதுவும் கொடுக்கல, அவங்க கொடுக்கவும் போறது கிடையாது. நடந்த வரைக்கும் ஒரு பாடம், இனி நடக்கவிருப்பது ஒரு தேர்வுன்னு நினைச்சிட்டு பாமக தங்களுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறது. அதற்கான அத்துணை முயற்சிகளையுமே முன்னெடுத்திருக்கிறது. இந்த பத்து தொகுதியில முழுமையா அலசி ஆராய்ஞ்சிருக்கிறாங்க. என்ன இஷ்யூ, எதனால இந்த மைனஸ் ஆயிருக்குது, ஏன் இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோக்கக்கூடிய ஒரு சூழல் வருது, அப்ப வந்து எங்க மைனஸ் பண்ணிருக்கிறோம், எங்க மிஸ்டேக் பண்ணிருக்கிறோம், ஏன் அந்த தொகுதி மக்கள் தங்களை வந்து ஏத்துக்கல. இப்ப அரூர், பாலக்கோடு, இன்னும் சின்ன சின்ன பகுதி தான் தருமபுரியில மைனஸ் ஆயிருக்குது பாமகவுடைய ஓட்டு, ஏன் அந்த மக்கள் இன்னும் ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு பெரிய அளவுல ஒரு அனலைஸ்ல இறங்கியிருக்கிறாங்க.
ஸோ இந்த ஊடகங்கள் நீங்க எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறீங்களோ அடிச்சுக்கிங்க, அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. ஆனா இல்லாத ஒரு விஷயத்த ஒரு ப்ரொபகண்டா உருவாக்கி ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணி அதை கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கறதுனால என்ன உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. இத்தனை ஆண்டு காலமா எங்களை நீங்க ஆதரிக்க கிடையாது. நாங்க எவ்வளவோ சாதனைகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம், எவ்வளவோ சாதனைகளை பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் எந்த ஊடகமும் பேசாது. ஆனா ஒரு சின்ன ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்களோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவங்களோ ஒரு சின்ன பிரச்சனை பண்ணிடுறாங்க, ஒரு சி ஏதாவது ஒரு மைனர் இஷ்யூவா இருக்குதுன்னா கூட அதை பெரிய அளவுல மேஜர் இஷ்யூவா இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு ப்ரொஜெக்ட் பண்றீங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துங்க. பாமகவினுடைய தொண்டர்கள் எந்த விதத்திலையும் சோர்ந்து போக வேண்டாம். ஏன்னா இந்த தோல்வி நமக்கு ஏற்புடையதுதான். நாம் நிச்சயம் அதிலிருந்து மீண்டு வந்து பெரிய அளவில் வெற்றியை காணுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.